நேசத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் KPY பாலா எல்லாருக்குமே ஓரளவு தெரிஞ்சிருக்கும். அவருக்கு நடக்கின்ற அநியாயங்கள் அல்லது அவருக்கு மேலே திணிக்கப்பட்டிருக்கின்ற விஷயம் சமூக ஊடகங்களில் பேசப்படுகிறது. சரி, நான் கிரகித்து கொண்ட அல்லது நான் யோசிக்கின்ற விஷயம் சம்பந்தமாக உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் KPY பாலா வந்து செய்கின்ற சமூக நல தொண்டு பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. அவர் செய்கிறது சரியாக செய்கிறாரா, பிள்ளையாக செய்கிறாரா, அல்லது வந்து அவருக்கு வேறு வழிகளில் பணங்கள் வருகிறதா அப்படின்றத வந்து நீங்கள் என்னோட பகிர்ந்து கொள்ளலாம். என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருகிற சகோதர சகோதரிகள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். யார் இந்த KPY பாலா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்தியாவில் இருக்கின்ற ஒரு தனி தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் வந்து நகைச்சுவையாளனாக தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்த ஒரு கீழ்மட்டத்திலே இருந்து வந்த வளர்ந்து கொண்டு வந்த ஒரு இளைஞன் தான் வந்து KPY பாலா. இந்த KPY பாலா அப்படின்றது வந்து கலக்க போவது யாரு, அதாவது KPY அப்படின்றது அர்த்தம். பாலா அப்படின்றது ஒரு இந்தியாவில் இருக்கின்ற ஒரு நகைச்சுவையாளன், பலருடைய மனங்களை கொள்ளை கொண்ட ஒருவராக பார்க்கப்பட்டாலும் ஒரு சமூக சேவகனாக பலருக்கும் வந்து சேவைகள் செய்த ஒரு நபராக குறிப்பிட்ட நபர் பார்க்கப்பட்டு கொண்டிருந்தார். ஆனால் அண்மை காலங்களாக இந்த குறிப்பிட்ட KPY பாலா அவர்களை வந்து அடக்கணும், அவருடைய குரல் வள அல்லது அவர் வந்து மக்களுக்காக செய்கின்ற சேவைகள் இதுகளில் வந்து சந்தேகங்கள் இருப்பதாக பல்வேறுபட்ட விமர்சன கருத்துக்கள் வந்து முன்வைக்கப்படுகின்றன. உண்மையில் இந்த விமர்சன கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்படலாமா? உண்மை இதுதானா? என்ன நடந்திருக்கிறது? என்னுடைய பார்வையில் நான் பார்த்து அந்த விஷயங்களை தேடிய பொழுது எனக்கு என்னுடைய மனசில் பட்ட ஒரு விஷயத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். KPY பாலா தன்னுடைய ஆரம்ப காலத்திலிருந்து இன்று வரை தான் கஷ்டப்பட்டு உழைக்கின்ற பணத்தில் ஒவ்வொரு மக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறிய அளவாக இருக்கலாம், பெரிய அளவாக இருக்கலாம், தன்னால் முடிஞ்ச வரை சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார் அல்லது வந்து உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். அது பொருள் உதவியாக இருக்கலாம், காசாக இருக்கலாம், எதாயும் இருக்கலாம், முடிஞ்ச வரை உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். அண்மை காலங்களாக தொடர்ச்சியாக பேசப்பட்டு வந்த இந்த KPY பாலா அவர்கள் வைத்தியசாலைகளுக்கு ஆம்புலன்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொடுத்துருந்தாரு. ஆறு ஆம்புலன்ஸா அஞ்சு ஆம்புலன்ஸ் ஆறு ஆம்புலன்ஸ் நினைக்கிறேன். மோட்டார் பைக் கொடுத்துருந்தாரு ஏழாவது ஆட்களுக்கு. அதே மாதிரி ஆட்டோ வாங்கி கொடுத்துருந்தாரு, பொருளுதவி செஞ்சிருந்தார். இந்த மழை காலங்கள் வெள்ளப்பெருக்குகள் நேரத்தில் எல்லாமே வந்து பொருட்கள் வாங்கி கொடுத்துருந்தாங்க. இவரோடு சேர்ந்து இன்னொரு அமுதவாணன் அப்படின்ற இன்னொரு நபர் இருவருமே சேர்ந்து இருவருமாகவே இந்த பணிகள் செய்தார்கள். அண்மையில் KPY பாலா ஹாஸ்பிட்டல் வைத்தியசாலை கட்டுகிறார் அப்படின்ற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஒரு திரைப்படம் நடித்து கதாநாயகனாக வெளியாகி வந்த திரைப்படம் ஒன்று வெளியாகி இருந்தது. இந்த திரைப்படம் வெளியாகியதுக்கு அப்புறமாகத்தான் குறிப்பிட்ட KPY பாலா மீது பல்வேறுபட்ட வன்ம கருத்துக்கள் திணிக்கப்படுகின்றன. இந்த KPY பாலாவினுடைய இந்த திரைப்படம் வந்த நேரத்தில் இன்னும் ஒரு பிரபலமான நடிகரனுடைய திரைப்படமும் வந்து வெளியாகி இருக்கின்றது. ரெண்டு படங்களும் ஒப்பீட்டளவில் பார்க்கின்ற பொழுது சினிமா நட்சத்திரங்கள் அல்லது சினிமா விமர்சகர்கள் சொல்கின்ற விஷயம், அந்த குறிப்பிட்ட பெரிய வருமானம் கொண்ட நடிகரனுடைய படத்தை விட KPY பாலாவினுடைய படம் வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான வரவேற்பை வந்து மக்களிடம் வந்து பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த குறிப்பிட்ட அந்த படம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவகார்த்திகேயனுடைய படம். அவருடைய படம் வந்து ஆக்ஷன் படமாக இருப்பதனால அதனுடைய வருமானங்கள் குறைவாகவும், இவருடைய யாருடையன்னு சொன்னால் KPY பாலாவினுடைய படம் அன்பினால் வந்த படம் என்பதனால வந்து அந்த படம் வந்து அளவுக்கு அதிகமாக மக்களிடம் போய் சென்றதா சென்றதாகவும் ஒரு கருத்து பொதுமக்களிடையே வந்து நிலவுகிறது. இந்த விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது KPY பாலா மீது இந்த படம் வெளியாகி இந்த படம் ஓடியதுக்கு அப்புறமாக இந்த விமர்சன கருத்துக்கள் வருவதற்கான காரணம் என்ன? அதாவது குறிப்பிட்ட வேண்டி கொடுத்த ஆம்புலன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்புலன்ஸினுடைய நம்பர் பிளேட் வாகன இலக்க தகடுல வந்து ஒரு எழுத்தொன்று இல்லாமல் இருக்கிறது. இதனால் வந்து இது பொய்யான விஷயம். அதோட பல வருடங்களுக்கு முன்னர் உள்ள பழைய ஆம்புலன்ஸ்களை வேண்டி அதனை திருத்தி போட்டு தான் இவர் கொடுத்தார் அப்படின்ற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட மோட்டார் பைக்குகள் வந்து யாருக்கா உதவி செஞ்சதால், ஆட்டோ யாருக்கா உதவி செஞ்சால் அதுக்கு முன்னால் நின்று கொண்டு வாகனத்தினுடைய இலக்கத்தை மறைத்து கொண்டு நின்று தான் கொடுக்கிறார். இதனால் வந்து இதுக்கு பின்னால் சர்ச்சைகள் இருப்பது அப்படி அதன்ற மாதிரி ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் இவர் வெளிநாடுகளினுடைய கைக்கூலி அல்லது அமெரிக்கா போய் வந்ததுக்கு அப்புறமாக இவர் இப்படியான உதவிகளை அளவுக்கு அதிகமாக செய்கிறார் அப்படி என்று சொல்லியும் ஒரு பெரிய ஒரு பரபரப்பான விஷயமாக பேசப்படுகிறது. இவருக்கு ஆதரவாக நடிகர்கள் ஆதரவாக கொடுத்து குரல் கொடுத்து கொண்டிருந்தாலும் அதே போல எதிர்ப்புகளும் வந்து அவருடைய அந்த தொழில் ரீதியான, அதாவது நடிப்ப நடிகர்களாக இருக்கின்றவர்கள், துணை நடிகர்களாக இருப்பவர்கள், அந்த அது சம்பந்தமான எதிர்ப்புகளையும் கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது இவருடைய வங்கி மீதி அல்லது வங்கி பேங்க் ஸ்டேட்மெண்ட், அதாவது வந்து என்னென்ன காசுகள் எங்கிருந்து வந்திருக்கிறது அப்படின்ற விவரங்களை எடுத்தால் உண்மையான விஷயம் வந்து தெரியும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பேசப்படுகிறது. இதோடு இவரோடு ஒட்டி இந்த உதவிகள் செய்பவர்களுடைய எல்லாருடைய வங்கி கணக்குகளும் எங்கிருந்து பணம் வருகிறது, எப்படி வருகிறது, அது மட்டும் இல்லாமல் இவரை போல வேறு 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 மாகாணங்களையும் வந்து வேறு வேறு நபர்கள் இறக்கப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இவர் தமிழகத்தினுடைய அரசியலில் இவர் மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு வகையில் இருக்கிறார். அடுத்த கட்டமாக இவர் வந்து அரசியலுக்கு வருவதற்கு தான் இப்படியான ஒரு நடவடிக்கைகளை நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார் இப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட கருத்துக்கள் பேசப்படுது. அண்மையில இந்த திரைப்படம் வெளியாகிய பொழுது கூட பல புதிய ஒரு நபராக இவர் இருக்கின்ற பொழுது பழைய நடிகர்களுக்கு இல்லாத வரவேற்பு இவருக்கு வந்து கிடைச்சது. அதனால் அதுவும் வந்து நாங்கள் சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருந்தது. இயக்குனர், அது மட்டுமில்லாமல் நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான்ல இருந்து நிறைய பேர் இந்த நபருக்கு, அதாவது வந்து கேபிஒய் பாலாவுக்கு வந்து ஆதரவாக குரல் கொடுத்திருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் அவருக்காக குறிப்பிட்ட மேடையில் வந்து மனமுருகி பேசிய விஷயங்களும் வந்து சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்குது. உண்மையில் வந்து பாலாவுக்கு வந்து எங்கேருந்து பணம் வருகிறது அப்படின்ற பொழுது லண்டன்லேருந்து ஒரு ஊடகத்திலிருந்து சொல்லப்பட்ட விஷயம், பாலா குறிப்பிட்ட நிகழ்வுகளில் வருகின்ற பொழுது தன்னால் முடிஞ்சவரை தன்னை வருத்தி அந்த நிகழ்வை செய்வது மட்டுமில்லாமல் பாலா அவர்கள் ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை செய்கிறார்னு சொன்னால் அவர்களிடம் வந்து அந்த நிகழ்வை ஒழுங்கமைப்பவர்களிடம் கண்ட்ராக்ட் போட்டு தான் அதை செய்வார். அந்த கண்ட்ராக்டின் படி அவர் வந்து தன்னால் முடிஞ்சவரை தன்னுடைய முழு உழைப்பையும் வந்து அங்கே போடுவார் அப்படின்ற விஷயம் வந்து லண்டன்லேருந்து ஒளிபரப்பாகின்ற ஒரு வலியொலி சகோதரர் வந்து பகிர்ந்திருந்தார். அதையும் வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. அமெரிக்கா பகுதிகளை போகின்ற பொழுது அங்கேயும் வந்து இதே மாதிரி தான் அவருடைய நிகழ்வுக்குரிய அந்த நிகழ்வை ஒழுங்கமைப்பவர்களிடம் வந்து கண்ட்ராக்ட், அதாவது வந்து எல்லாமே எழுத்து மூலம் என்னென்ன படிதான் நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லி அவைகள் எல்லாமே எழுத்து மூலம் எழுத்து மூலம் செய்யப்படுவது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட வருமானங்கள் எல்லாமே பதிவுக்கு உட்படுத்தப்பட்டு தான் அவருடைய வருமானங்கள் வருவதாகவும் சொல்லப்படும். இதே தான் கேபிஒய் பாலா அவர்களிடமும் இது சம்பந்தமாக கேட்கின்ற பொழுது நான் ஒரு நாளைக்கு நான்கு ஐந்து ப்ரோக்ராம் செய்கிறேன், நான்கு ஐந்து ப்ரோக்ராமில் வர்ற காசுகளைத்தான் நான் மக்களுக்கு சேவையாக மக்களுக்கு வந்து அவருடைய தேவைக்காக கொடுக்கிறேன். இதில் வந்து நான் களவாகவோ எனக்கு வேறு பின்னால் யார் பினாமிகள் காசு தருவதோ எதுவுமே இல்லை. என்னுடைய உடலை வருத்தி தான் நான் செய்கிறேன். நான் எவ்வளவு தூரம் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்கிறேன் அப்படின்றது என்னுடைய காரை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், அவ்வளோ கிலோமீட்டர் நான் ஓடி இந்த உதவியை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி கேபி பை பாலா சொல்லியிருக்கார். தன்னுடைய உயிர் மூச்சு இருக்கும் வரைக்கும் தான் உழைச்சு அதில் வருகின்ற வருமானத்தில் நான் மக்களுக்கான சேவைகளை செய்வேன், மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வேன், ஏழை மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வேன், நான் ஏழைகளுக்காகவே வாழ்வேன் அப்படின்ற மாதிரி அவருடைய கருத்துக்களை சொன்னாலும் ஊடகங்கள் மீண்டும் மீண்டும் துருவி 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 கேள்விகளை கேட்கின்ற பொழுதும் பாலா அவரை பொறுத்தவரையில் அவர் அந்த கேள்விக்கான பதில்களில் இருந்து நழுவி கொண்டு போகிறது அல்லது வந்து தான் வந்து மக்களுக்கான சேவகன் அப்படின்னு சொல்லி தனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி தனக்கு வந்து தன்னுடைய வருமானம் எங்கிருந்து வந்தது எப்படி வந்ததுக்கான ஆதாரங்கள் எல்லாம் இருப்பதாகவும் தனக்கு எந்த பினாமிகளும் தனக்கு பணம் தரவில்லை அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுறது. அதே மாதிரி ஊடக பரப்பில் இன்னும் ஒரு விஷயம் பேசப்படுறது. உண்மையில கேபிஒய் பாலாவுக்கு வெளிநாடுகளிலிருந்து பணம் வருகிறது அப்படின்னு சொல்லி சொன்னால் இல இந்தியாவினுடைய அத்தனை புலனாய்வு பிரிவினருமே வந்து அவரை வந்து கண்காணிச்சிருப்பார்கள். அவருடைய வருமானம் எங்கே வருகிறது, இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே இந்தியாவுடைய புலனாய்வுத்துறை விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அதுக்கப்புறமாக அவர்கள் அதனை வெளியிட்டிருப்பார்கள் அப்படின்ற ஒரு விஷயம். அது மட்டும் இந்த பிரச்சனை இப்படி ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது நிச்சயமாக அவரை விசாரணைக்கு உட்படுத்தி இருப்பார்கள் அப்படின்னு சொல்லியும் இன்னொரு விஷயம் வந்து பேசப்படுகிறது. அது போலீசார் ஒரு வழக்கு தாக்கல் செய்கின்ற பொழுது இவரை கைது செய்து இவருக்கு விசாரணைகளை ஆரம்பித்திருப்பார்கள் அப்படின்ற விஷயம் வந்து சொல்லப்படுது. உண்மையில இந்த உதவி செய்கின்றவர்கள், இப்போ எங்களுடைய இலங்கையில் உதவி செய்பவர்கள் தாங்கள் வளர்வதற்காக புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்களிடம் பணத்தை வாங்கி உதவி செய்தார்கள். ஆனால் KPY பாலா யாரிடமும் தான் கையேந்தி இதுவரை எந்தவித பணமும் பெற்றதில்லை அப்படின்னு சொல்லி தன்னுடைய உழைப்பை மட்டுமே நம்பி மக்களினுடைய தேவைகளை அல்லது அவர்களுக்கான சேவைகளை நான் பூர்த்தி செய்கிறேன் அப்படின்ற விஷயத்தையும் KPY பாலா பதிவேற்றிருக்கார். உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், அவர் அவ்வளவு வன்மம் அவருக்கு மீது திணிக்கப்படுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், என்னை பொறுத்தவரையில் இது இவருடைய இந்த உதவி செய்வதற்கிற விஷயம் இவர் நீண்ட காலமாக செய்கிறார். இந்த ஊடகத்துறை அல்லது இந்த வா தொலைக்காட்சிகளில் வந்து நீண்ட காலமாக பயணிக்கிறார். நான் இதுவரைக்கும் இவர் மீது இல்லாத பொழுது இந்த ஒரு படம் நடித்து இந்த படத்தின் மூலமாக இவர் நல்லா வந்துடுவார், அது இவருக்கு ஆதரவு இருக்கிறது, இவருடைய படம் முதலாவது படமே வெற்றி படமாக வருகிறது, வெளி முதலாவது படம் ஓடுகிறது, ஓடுகின்ற பொழுது அவருக்கான நன்மதிப்பு கூடுகின்றது, மக்களுடைய ஆதரவு கூடுகின்ற பொழுது சினிமா பாணியில் இருப்பவர்கள், அதாவது சினிமா வட்டாரத்தில் இருப்பவர்கள் யாரோ இவருடைய வளர்ச்சியை தடுப்பதற்காக இது தூண்டப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கும். இவருடைய பணம் எப்படி வருகிறது, இவரை வந்து அந்த வழியில், அதாவது உதவி செய்கிறார் அப்படின்ற வகையில் வந்து இவரை தடை செய்து விட்டால் அல்லது இவருடைய அந்த வளர்ச்சியை வந்து நிப்பாட்டி விட்டால் இவருடைய அடுத்த கட்டம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேள்விக்குறியாகும். இவர் இந்த சினிமா பா பகுதியில் வந்து, அதாவது வந்து சினிமாவினுடைய ஒரு நடிகனாக அல்லது வந்து ஒரு வளர்ந்து வருகின்ற நடிகனாக இவர் வர மாட்டார். அதுக்கப்புறமா இவர் வளர்ந்து வந்தார் சொன்னால் இருக்கின்ற அடுத்த நடிகர்களுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போகும், அல்லது அடுத்த நடிகர்கள் கீழே பின்னோக்கி போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்படி நிறைய விஷயங்கள் ஒரு இவருடைய வளர்ச்சியில பொறாமை கொண்ட யார் ஒருவர் செய்த விஷயமாக தான் இதை பார்க்க முடியுமே ஒழிய, இல்லை இவருக்கு வந்து வருமானங்கள் இருக்கிறது, அங்கே வர்றது இங்கே வர்றது அப்படி நீங்கள் யாராவது சொல்வதாக இருந்தால் அதற்காக இலங்கை எங்களுடைய இந்தியாவினுடைய போலீசாரோ அல்லது புலனாய்வு பிரிவினரோ அல்லது இந்த வருமான வரி வரித்துறையினரோ இவர்கள் எப்படியாவது இதனை வந்து மோப்பம் போட்டு கண்டுபிடித்து இவர் மீது நடவடிக்கை எடுத்திருப்பார்கள். ஆனால் அதற்கான வாய்ப்புகள் இதுவரையும் இல்லை. இனி வருகிற காலங்களில் வருகிறதோ தெரியவில்லை. ஆனால் இவருடைய இந்த சினிமாவில் இவர் கால் வச்சு ஒரு நடிகனாக அல்லது ஒரு வந்து ஒரு ஹீரோவாக இவர் வந்தது விளைவுதான் இதனுடைய விளைவாக பார்க்கப்படுகிறதை ஒழிய, மற்றபடி இவர் மீது இந்த வருமானங்கள் வருகிறது, இவர் இந்தியாவை அழிக்க போகிறார் அல்ல இந்தியாவுடைய அரசியல் இவர் மாற்றங்களை கொண்டு வர போகிறார் அப்படின்றது எல்லாமே வந்து ஒரு பொய்க்கதையான விஷயம். இவரை வந்து இந்த சினிமா பகுதியில் இருந்து அல்லது சினிமாவில் இருந்து இவரை ஒதுக்குவதற்காக, இவரை அழிப்பதற்காக, மக்களிடம் வந்து இவருக்கு இருக்கின்ற நன்மதிப்பை குறைப்பதற்காக இது செய்யப்பட்ட ஒரு விஷயமாகவே என்னால் பார்க்கப்படுகிறது அப்படின்றத வந்து இந்த வீடியோட பதிவேற்றி கொண்டு இது பற்றிய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி.